ஹாய்ங்க, வணக்கம். இன்றைக்கி கொஞ்சம் பொருட்களை நம்ம பார்க்கலாம். நிறைய கிடச்சதுனால நேற்றும் போட்டிருந்தேன், இன்றைக்கும் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் சிலைகள் நிறைய இருக்குது, படியும் போட்டிருக்கேன். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், லைக் நம்பரை பதிவு பண்ணுங்கள். லாஸ்ட் டைம் நான் சொல்லலை போன வீடியோக்கு, ஆனால் நீங்களே போட்டுட்டீங்க. இது பார்த்தீங்கன்னா அகல் விளக்குங்க, நல்லா பாலிஷ்டாக வந்திருக்கு. இது 3 விளக்கு இருக்குது. அதோட அளவு பார்த்துக்கோங்க, 1.5 இன்ச்சு தாங்க இருக்குது. மாட விளக்கு வைப்போம் இல்லையா மாடத்தில், அந்த மாடம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் அந்த விளக்கு. 2 3, இது மூணும் சேர்த்து 1200, 1200 ரூபாங்க. இது மூணும் சேர்த்து 1200 ரூபாய். பாலிஷ்டோடு இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்க்குறது 2 அகல் விளக்குங்க. இது செட்டிநாடு விளக்கு, கெட்டியமாக இருக்குது. ரெண்டுமே ஒன்றா தான் வச்சு காட்டிருக்கேன். ஆனால் ஒன்றா இருக்குமான்னா தெரியாது எனக்கு, கொஞ்சம் சிமிலராக தான் இருக்கும். அதில் ஏதோ பேர் கூட போட்டிருக்கு பாருங்கள். வேணுன்றவங்க கேளுங்க. பேர் இல்லாமையே வேணுனாலும் இருக்குது, தரேன் நான் உங்களுக்கு. இது 1200, 2 பீஸு 1200. கார்த்திகையிலலாம் இது வாங்கவே முடியாதுங்க. வேணுன்றவங்க கேளுங்க. விளக்கு இருக்குது, நான் போடுறேன், வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இது 2 இன்ச்சு இருக்குங்க. அது நம்ம 1.5 இன்ச்சு பார்த்தோம் இல்லையா, இது 2 இன்ச்சு இருக்குது. ரெண்டுமே வெண்கலம் தான். 3 அகலம் வெண்கலம் தான், 2 அகலும் வெண்கலம் தான். அடுத்ததாக பார்க்குறது நல்ல பிரான்ஸில் உள்ள வெண்கல கிண்ணங்க. சைஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்லா சுத்தமாக இருக்குது, நல்லா அழகாகவும் இருக்குது. ஒரு கிண்ணத்தோட ரேட்டு 1600. ஒரே மாதிரி 3 கிண்ணம் இருக்குங்க. இது ஒரே மாதிரி 3 கிண்ணம் இருக்குது. 1600 ரூபா ஒரு கிண்ணத்தோட விலை 1600 ரூபா. அந்த மூணுமே வச்சு காட்டுறேன் பாருங்கள். 1600 each one. 3 piece இருக்குது. ஒன்றா வேணுனாலும் எடுத்துக்கோங்க, தனித்தனியாக வேணுனாலும் கேளுங்க, தரேன் நான் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி கோல்டு மாதிரி இருக்குது. இது எதுவும் பாலிஷ்லாம் பண்ணதில்லை, வந்ததே அப்படி தான் எனக்கு வந்ததே, நல்லா நீட்டாகவே வந்தது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஏக ஆர்த்திங்க. சின்னது, பெருசெல்லாம் கிடச்சிடுதுங்க, சின்னது கிடைக்காது. இது எல்லாருமே நாங்கள் இது கொஞ்சம் சஃபர் ஆகிட்டு தான் இருக்கோம். பெருசு கிடைக்கிது, பெருசாக கிலோ கணக்கிலெல்லாம். இந்த குட்டியெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. ஏதோ கிடைக்கிறத போடுறோம். 1200, 1200 ரூபா. வெண்கலம் தாங்க இது. அதுவும் இல்லாமல் சடை டைப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மிலிட்ரி டைப்பில் நாட்டு போட்டிருக்கோம். அதில் தெரியுது பாருங்கள், ஸ்கேல் வைக்கிற இடத்துலே இருக்குது.
1200, 1200 ரூபா. ஏகார்த்தின்னு சொல்லுவோம், முதல் விளக்குன்னு கூட இதை சொல்லுவோம் நாம். ஹைட் பார்த்துக்கோங்க, சின்னது தாங்க, ரொம்ப பெருசுலாம் கிடையாதுங்க, இது சின்னது தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. கிட்டக்க காட்டுற மாதிரி சொன்னேன் இல்லைங்களா, அந்த நாட்டு மிலிட்ரி நாட்டு மாதிரி நம்ம நினைக்கிறோம் அவங்க தான் போடுறாங்கன்னு. அந்த காலத்தில் உலோகத்திலேயே போட்டிருக்கிறாங்கங்க. நம்மளோட சேனல் தாரக மந்திரமே உலோகமே உயிர். அடுத்ததான் நம்ம பார்க்குறது வெள்ளரி கூஜா எடுத்து காட்டுறேன். இது நல்லா வெயிட்டாக இருக்குங்க. பீஸ் ரேட்டு தாங்க இது 3400. இது உள்ளே இருக்கிற டம்ளரே உங்களுக்கு 1200 ரூபா கிட்ட கொடுக்குறாங்க. தனி டம்ளர் மட்டுமே காட்டுறேன் பாருங்கள். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 3400 ரூபா. வெள்ளரி கூஜான்னு சொல்லுவோம். முந்தி மாதுளை கூஜா போட்டோம் இல்லையா, அது மாதிரி இது வெள்ளரி கூஜா. வெள்ளரி பழம் வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கிறதுனால அது பேர் சொல்கிறாங்க மேடம், வேறு ஒன்றும் இல்லை. இது பிடியோடு சேர்த்தும் அளவு பாருங்கள், பிடி இல்லாமலும் அளவு பாருங்கள், என்ன வருதுன்னு நீங்கள் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குங்க. வெயிட்டும் கூட நல்ல வெயிட்டுங்க. பீஸ் ரேட்டு தான் போட்டிருக்கேங்க அது. அடுத்ததாக நாம் பார்க்குறது ஸ்தம்ப விளக்கு. அந்த காலத்தில் இருந்த விளக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றுறாங்க, இல்லைன்னா கிச்சன் கிட்டேயும் வச்சுக்கிறாங்க. இதோட ரேட்டு 800 தாங்க. 3 பீஸாக பிரிக்கலாம். இது கீழ்ப்பகுதி, இது மேலே அந்த நுனி திரி போடுற இடம். இது ஒரு 100 கிராம் பிடிக்கக்கூடிய அளவுக்குள்ள ஒரு சொம்பு மாதிரி இருக்குது. அதை க்ளோஸ் பண்ணி அழகாக ஸ்தம்பம் மாதிரி வச்சுக்கலாம் நாம். நல்லா அழகாக இருக்குது. வெறும் 800 மட்டும்தாங்க. வெயிட் கிடையாது, வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது இது. வெயிட்டுன்னு நினைக்காதீங்க, வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. பீஸ் ரேட்டில் தான் போட்டிருக்கேன். 800, 800 ரூபாய். குபேர சிலை இது முந்தி ஒன்று போட்டிருந்தேன், அதே தான் இது. இந்த குபேர சிலையை மறுபடியும் போட்டிருக்கேன். இந்த முகமெல்லாம் நான் அப்போ தெளிவாக காட்டல உங்களுக்கு. ஃபுல்லாக ஜுவல் போட்டிருக்காரு. நல்லா மூட்டைகளை தூக்கிட்டு வந்திருக்காரு. இது அலுமினியம் தான், கெட்டி அலுமினியம். ஷோக்கு வைக்கிறதுக்காக மட்டும்தான். 600ங்க இது. இதோட ரேட்டு 600. எல்லாமே இந்த வீடியோவில் எல்லாமே ஷிப்பிங் ஃப்ரீங்க. இதோட ரேட்டு 600. நல்லா வெயிட்டாக இருக்குங்க. அது கனம் போட்டாலே உங்களுக்கு அந்த 500 600 வந்துடும். அந்த அளவுக்கு வெயிட் இருக்குது. இது 4 பாதம் வச்ச சொம்புங்க, வெண்கல சொம்பு. தண்ணி குடிக்கலாம். நல்லா தண்ணி பிடிச்சி வச்சுருந்து நைட்டில் டம்ளர் போட்டு வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள சொம்பு தான் இது. வார்ப்பு கருப்பாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, உள்பக்கமும் காட்டுறேன் பாருங்களேன். இது எப்படி இருக்கோ அப்படியே தாங்க நான் அனுப்புவேன். நீங்கள் தான் பார்க்கணும். அதை வாஷ் பண்ணாலே பல பலன்னு ஆகிடுங்க. இதெல்லாம் நல்லாயிருக்கு. இதோட ரேட்டு 2500. நல்லா ஹைட்டு பார்த்துக்கோங்க, நல்ல ஹைட் இருக்குது. பூஜைக்கும் வைக்கலாம், தண்ணி குடிக்கவும் வச்சுக்கலாம். 2500, 2500 ரூபாய். அடுத்ததாக நாம் பார்க்குறது ஒரு தரம் செக் பண்ணிக்கோங்க. வாய்ப்பகுதியும் பாருங்கள், கிட்ட வைக்கிறேன், ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. 2500, 2500 ரூபாய். நல்ல வெண்கலங்க, நல்ல வார்ப்பு வெண்கலம், நல்லா இருக்குது. ஊற்றுவாங்க இல்லையா காய்ச்சி, அந்த மாதிரி உள்ள ஒரு சொம்பு இது. இது படிங்க, படி ரொம்ப பழசுன்னு சொல்ல மாட்டேன், மிடில் ஆஃப் டைமில் வந்தது தான் இது. இதோட விலை 800 ரூபாய். அளவு பார்த்துக்கோங்க, நல்லா 4 அழகு நிற்குமா அந்த படி இது. அரைப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி படி. 800ங்க, 800 ரூபாய் போட்டிருக்கேன். படி நிறைய கிடைக்கிறது இல்லைங்க, எல்லாம் அரிசியில் ஒவ்வொன்றும் போட்டு வைக்கிறாங்களா, அரிசி பருப்புலலாம், அது நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு இது மிடில் ஆஃப் டைமில் கிடைச்சதை நான் போட்டிருக்கேன். இன்னொன்று பழசும் இருக்குது, அதுவும் காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி இன்னொன்று பக்கத்துலேயே இருக்குது, பார்த்துருப்பீங்க. அது இருக்குது, அது காட்டல நான் உங்களுக்கு, ஏன்னா ரெண்டும் ஒன்று தான், அதனால அதை நான் உள்ள அளவு மட்டும் காட்டுறேன். இதான் கழுகுனா நல்லாயிருக்கும், சும்மா வாஷ் பண்ணி அரிசியில் போடலாம். இந்த கழுத்தெல்லாம் சுளுக்கு பிடிச்சாலாம் கழுத்து கீழே வச்சு படுப்பாங்க இதை. அந்த காலத்தில் பாட்டிங்கெல்லாம் அது ஒரு வைத்தியமாக சொல்லுவாங்க. கரண்டிங்க, முதல்ல பார்க்குறது வெண்கல கரண்டி. இது நல்லா எனக்கு கான்ஃபிடெண்ட்டாக தெரியும், இது பிரான்ஸு, நல்லா பெருசு, 14 இன்ச்சு உடையதுங்க. பொங்க பானையில் போட்டு நல்லா பெரிய பொங்கல் செய்கிறீங்கன்னா அது அழகாக நீங்கள் பொங்கல் கலக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. பெரிய கரண்டி இது. 1450, 1450 ரூபா. நல்ல கெட்டியான ஒரு வெண்கல கரண்டி இது. அகப்ப கரண்டி மாதிரி இருக்குது. உள்கூடே பார்த்துக்கோங்க எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதில் நம்ம கையை குழிச்சு வச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குங்க கரண்டி. நல்லா சுத்தமான வெண்கலம், நல்லா இருக்குது. எங்கேயும் எந்த டிஸ்டர்பும் இல்லை அதில். அடுத்ததாக பார்க்குறது வெண்கலம் தாங்க. ஆனால் எனக்கு என்னமோ அது அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக தெரியாததுனால நீங்கள் பித்தளை நினச்சா வாங்கிக்கோங்க. இந்த கரண்டியோட ரேட் பார்த்திங்கன்னா 1100ங்க. நல்லா கெட்டியமாக இருக்குது, அகப்ப கரண்டி மாதிரி இருக்குது. வெண்கலம்னு சொல்ல எனக்கு தெரியல, ஏன்னா எனக்கு கொடுத்தவங்க அதை சொல்லவே இல்லை. அதனால் நான் உங்களுக்கு பித்தளை இதில் தான் போட்டிருக்கேன். கெட்டியாக இருக்குது, வெயிட்டுக்காக தான் சொல்கிறேன். 1100 ரூபா.
நெக்ஸ்ட்டு பார்க்குறது டம்ளர். நல்ல டிசைன், வரி வரியாக உள்ள ஒரு டம்ளர். அந்த விளிம்பு கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த முத்து போல் அழகாக ஒரு டிசைன் இருக்குங்க. நல்லா நீட்டாகவும் இருக்குது ஒர்க். அது டம்ளர் ஃபுல்லாக கோடு கோடாக இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. பாதம் வச்சுருக்குது. கொஞ்சம் சவுண்டு நல்லாவே வருது. இதோட ரேட்டு 900 தான் போட்டிருக்கேன். 900 ரூபா, வெறும் 900 ரூபா. நல்லா இருக்குங்க. இதில் எதுவும் கீரல் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. கேளுங்க, போட்டு விட்றேன். சிங்கங்க இது நான் முந்தியெல்லாம் போட்டிருந்தேன், அப்போ கிடச்சிது எனக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ மறுபடியும் 2 சிங்கம் கிடச்சிருக்கு. நல்ல எடை உள்ளது. இது வெயிட் வேணும்னா கேளுங்க, நான் வெயிட் பார்த்தே சொல்லுவேன். ஒரு சிங்கத்தோட ரேட்டு 1900. அவ்வளோ வெயிட் உள்ளதுங்க இது. நீங்கள் எடை கேளுங்க, எடை சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு இதனோட ரேட் கரெக்டு தான் நினைப்பீங்க. 4900 ஈச் ஒன் 4900. ரெண்டும் கிடையாது. ஃபோன் பண்ணி ரெண்டுமான்னு கேட்காதீங்க. 4900, 4900 ரூபா ஒரு பீஸ். ரெண்டும் செட்டாக இருக்குது. இந்த பாபாவுக்கு பக்கத்தில் வச்சு நான் வீடியோ போடும்போது ரொம்ப அழகாக இருந்தது. அது இல்லாமல் பாபா ஒரு ஸ்டாண்ட் இருக்குது, மணி ஸ்டாண்டு. அது மேலே உட்கார வச்சு இந்த சிங்கத்தை ரெண்டு பக்கம் உட்கார வச்சோன்னா, நிற்க வச்சோன்னா அவ்வளோ அழகாக. எதாவது பூஜை ரூமில் வைக்கிறவங்க பாபா டிவோட்டிஸ் இருந்தீங்கன்னா செட்டாக வாங்கிக்கோங்க. அந்த ஸ்டாண்டு, ரெண்டு சிங்கம், பாபாவும் சேர்த்து வாங்கிக்கோங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. பாபா காட்டுறேன் பாருங்களேன். பாபாவெல்லாம் பார்த்தா கண்ணில் ஒத்திக்கலாம். ஆனால் எல்லா சிலையும் நானே வச்சுக்க முடியாது இல்லைங்க. நிறைய நானும் வரதெல்லாம் பார்த்து பார்த்து எடுத்து தான் வச்சுப்பேன். ஆனால் சிலது கஸ்டமருக்கு கொடுத்து தானே ஆகணும். அப்படி உள்ளதில் இந்த பாபா சிலை அவரோட கண்ணை பாருங்கள். நான் கிட்ட காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ கருணை முகம். இவருக்கு அளவு காட்ட நான் ஆள் இல்லை, ஆனால் காட்டணுமேன்னு உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். பாதம் பாருங்கள், அழகாக மடக்கி வச்சிருக்காரு. சாய்நாத், ஸ்ரீ சாய்நாத்னு நினைக்கிறேன். அந்த திண்டில் சுருக்கம் வரும் தெரியுங்களா? அந்த சுருக்கம் இருக்குது. அவரோட ட்ரெஸ்ஸு சுருக்கம் இருக்குது. எப்படி உட்காந்துருப்பாங்களோ அதே மாதிரி இருக்குது. இருங்க திருப்பி காட்டுறேன், வெயிட்டாக இருக்குது. அந்த தலையில் கட்டுவார் இல்லைங்களா மாலிக், அந்த துணியோட அந்த இது பாருங்கள், அடையாளம் எப்படி இருக்குன்னு சொல்லி. முகம் பாருங்க, கண்களை பாருங்கள். இன்னும் கிட்ட காட்டுறேன், இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. எப்படி இருக்குது ஜூம், நீங்களும் இன்னும் ஜூம் பண்ணி பாருங்கள். அப்படியே தத்ரூபமாக உயிரோட்டமாக இருக்குது. வேணுன்றவங்க கேளுங்க, நான் பேசுகிறேன் உங்ககிட்ட. இது இருக்குங்களா? அப்புறம் ஒரு மணி ஸ்டாண்டு காட்டுவேன் நான் அப்புறம். அதில் மேலே பாபா வச்சுட்டு ரெண்டு பக்கம் சிங்கம் வச்சோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும்.
குடங்க, பித்தளை குடம் தாங்க இது. செப்பு குடம்னு சொல்லுவோம்ல, செப்புனா காப்பர் கிடையாது, செப்பு குடம் அப்படின்வாங்க. குழந்தைங்கள்லாம் சும்மா நம்ம தண்ணி எடுக்கும்போது குழந்தைங்களாம் எடுத்து விளையாடும் அந்த காலத்தில். இப்போ குழந்தைக்கு குடம்னா என்னன்னே தெரியல. நம்ம பூஜைக்கு பயன்படுத்தலாங்க. இதோட சைஸ் பார்த்துக்கோங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 2300ங்க. 2300. இந்த குடத்தோட ரேட்டு 2300. பீஸ் ரேட்டு தான் போட்டிருக்கேங்க. சின்ன குடங்க. இந்த கிச்சன்லலாம் கூட தண்ணி எடுத்து வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். ரொம்ப பெரிய பாத்திரத்தில் வைக்காமல் சின்ன குடமாக வச்சுக்கலாம். நல்லா நீட்டாக இருக்குது. ஒரு பீத்தாம்பரி போட்டு கழுகி வச்சிங்கனாலே வீட்டில் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த நுனியிலெல்லாம் கூட டிசைன் இருக்குது. வாய்க்கிட்ட நீங்கள் பாருங்கள், அது ஜூம் பண்ணுவீங்கல்ல, அப்படி பண்ணி பாருங்கள். ஆனால் எல்லாருமே அது பார்க்குறீங்க, நல்லாவே தெரியுது உங்களுக்கு. கொஞ்சம் பாருங்கள். 2300. அடுத்ததாக செட்டு படிங்க. இது பழசுங்க. முதல்ல நான் காட்டினபடி கொஞ்சம் நடுத்தரமாக வந்தது. இது ரெண்டும் செட்டு படி. இது ரொம்ப பழசு. அளவு பாருங்கள். ஒன்று உள்ள ஒன்று போட்டு வைக்கலாம். ஒன்று பருப்புக்கு ஒன்று அரிசிக்குன்னு போடலாம். உங்களோட பர்பஸ் எதுக்கு தேவையோ அதுக்கு போட்டுக்கோங்க. பாத்திரத்துக்குள்ளே போகிற மாதிரி நீட்டாக இருக்குது படி. ஒரு மாதிரி அகலமாக இல்லாமல் உயரமாக இருக்குது இந்த படி. இது கொஞ்சம் பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க கேளுங்க. 2200ங்க. ரெண்டும் சேர்த்து 2200. காட்டுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த படி மாதிரி கிடையாது. மேலேயும் ஒரு ரிவிட் அந்த மாதிரி ரவுண்டாக போட்டிருக்காங்க. கீழேயும் இங்கேருந்து ஒரு ரிவிட் போட்டிருக்காங்க. பூணுன்னு கூட சொல்லலாம். நம்ம படிக்கெல்லாம் போடுவாங்க தெரியும், படி இல்லை உலக்கைக்கு போடுவாங்க தெரியுங்களா? அது மாதிரி பூன் மாதிரி போட்டிருப்பாங்க. இங்கே தெரியுது பாருங்கள். நல்ல அழகான பித்தளை தாங்க இது. பித்தளைன்னு சொல்கிறதா வெங்கலம்னு சொல்கிறதான்னு தெரியல. ஆனால் இது பித்தளை தான் எனக்கு தெரிஞ்சு. படியெல்லாம் பெரும்பாலும் ரொம்ப ரேர் தான் வெங்கலத்தில் வர்றது. நல்லா இருக்குங்க அது. வேணுன்றவங்க கேளுங்க. அடுத்ததாக நாம் பார்க்குறது ஒரு சட்டி மாடலில் உள்ள ஒரு சமையல் பாத்திரம், சமைக்கிறதுக்குன்னே உள்ளது. வெண்கலம், பிரான்ஸுன்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த வெண்கலம் இது. அளவு காட்டுறேன் நான் உங்களுக்கு. இது வாய் அகலம். இது உள்ளே பாருங்கள், உள்ள அளவு நல்லா இருக்குங்க. அந்த வாஷ் பண்ணுறதுக்கெல்லாம் வசதியாக இருக்கும். நல்லா சவுண்டும் வருது இதில். நல்லாயிருக்கு. கால் பண்ணுங்கள், பேசுங்க. சாரி, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணால் என்னால் எடுக்க முடியலன்னு தப்பாக நினைக்காதீங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு உங்களுக்கு உடனே போடுவேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 2400, 2400 ரூபா. வேணுன்றவங்க கேளுங்க, நான் அதை போட்டு விட்றேன் உங்களுக்கு.
நான் சொன்னேன் இல்லையா சலங்கை ஸ்டாண்டுன்னு, அதை பார்க்கலாம் இப்போது. இது நம்ம முதல்ல பார்த்த அகல் தான் இது. ஜஸ்ட் உங்களுக்கு அதை காட்டணுமேன்னு காட்டிகிட்ருக்கிறேன். அந்த பளபளப்பு பாருங்கள். பாலிஷ் பண்ணிங்கன்னா அந்த அகல் எப்படி இருக்கோ அப்படி மாறிடும் அந்த பாத்திரம். அதுக்காக தான் உங்களுக்கு பக்கத்தில் வச்சு காட்டினேன் நான். இது பார்த்தீங்கன்னா சலங்கை ஸ்டாண்டுங்க. இந்த ஸ்டாண்டில் பாபா உட்கார வச்சுட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு சிங்கம் வச்சோன்னா நம்ம ஷிரடியில் பார்க்குற மாதிரியே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. ரிவீட்டு டைப்பு தான் இது ஸ்டாண்டு. வெல்டிங் கிடையாது. 3 காலுமே ரெண்டு ரெண்டு ரிவீட் வச்சு பண்ணியிருக்காங்க. ரிமூவபிளாக தான் இருக்குது. ஆனால் நம்ம கையில் ரிமூவ் பண்ண முடியாது. அது வெல்டிங் டைப்பில் பண்ணதுங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? ரிவீட்டு, அதாவது ரசவாளியில் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரிவீட்டு. நல்ல சலங்கை சவுண்டு வருது. உள்பக்கம் பாருங்கள், உள்ளுக்காக வச்சு ரிவீட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி கிட்டக்க காட்டுறேன். அளவு பாருங்கள். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1450. சலங்கை ஸ்டாண்டோட ரேட்டு 1450, 1450 ரூபாய். ஸ்வஸ்திக் டைப்பில் உள்ள நிறைய டிசைன் இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, பாபா இப்போ வச்சு காட்டுறேன் பாருங்கள். அது பார்க்குறதுக்கே எனக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அந்த ஸ்டாண்டு வச்சுட்டு கரெக்டான பொசிஷனில் வச்சுட்டு அதுக்கு மேலே பாபாஜியை வச்சுட்டு ரெண்டு பக்கம் சிங்கம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். இது ஒவ்வொருத்தர் யார் வீட்டுக்கு போகணும்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கு உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறத விட எனக்கு நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. சலங்கை ஸ்டாண்டோடு சேர்த்து அளவு பாருங்கள் பாபாவோடதை. அதுக்காக தான் காட்டியிருக்கேன். டிக்கா பேன் ஒன்று இருக்குங்க. இந்த பேன் பார்த்திங்கன்னா ப்ரான்ஸ் தான், ரொம்ப வெயிட் கிடையாது. இது போன தரம் கொடுத்தது நல்ல வெயிட்டாக இருந்தது. இது கொஞ்சம் லேசாக தான் இருக்குது. தாளிச்சிக்கலாம், ஏதாவது டிக்கா பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஏன்னா பன்னீர்லாம் நம்ம அவ்வளோ சூடு பண்ண வேண்டியது இல்லைல்ல, கொஞ்சம் லேசாக தான் பண்ணுவோம், அதுக்கு பயன்படுத்தலாம். இதோட ரேட்டு 2500ங்க. நல்லா ஒரு அடிக்கு இருக்குது, வெயிட்டு கிடையாது, லேசாக தான் இருக்குது. 2400, சாரி 500 ரூபாய் அது. அடுத்தது பல்லாங்குழிங்க. இது பல்லாங்குழி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சக்கரை மாடலில் இருக்குது. பேக் சைடில் 4 சக்கரம் வச்சுருக்காங்க. இப்படி அப்படி நகர்த்துற மாதிரி இருக்குது. ரொம்ப பழசு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எனக்கு சக்கரம் மாடலில் கொடுங்க, சக்கரம் மாடலில் கொடுங்கன்னு. இது ஒன்று வந்திருக்கு, போட்டிருக்கேன். இதோட ரேட்டு 1400ங்க. இதோட ரேட்டு 1400 ரூபா.
அடுத்ததாக நான் ஒரு பழசுன்னு இல்லை, கொஞ்சம் காலத்துக்கு முந்தியது தான் பெட்டி காட்டுறேன் இருங்க. இதோட அளவு பார்த்துக்கோங்க. நல்லா தெளிவாக இருக்குங்க பொருள். பல்லாங்குழி நல்லா நீட்டாக இருக்குது, எங்கேயும் உடஞ்சி கிடஞ்செல்லாம் இல்லை, நல்லா தெளிவாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க மேம். இது பெட்டி நான் முந்தையே உங்களுக்கு காட்டியிருக்கேன் போன வீடியோவில், அதுக்கு முந்தின வீடியோலேயும். ஆனால் இது கொஞ்சம் ஸ்டாக் இருக்கிறதுனால உங்களுக்கு நான் அப்பப்போ காட்டுறேன். இது கிருஷ்ணனுடைய பொம்மைங்க. ரொம்ப அழகான முகம், ரொம்ப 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 அழகாக இருக்குது. வார்ப்பு தான் இது. இந்த உடம்போட அமைப்பு பாருங்கள். ஒரு கால் முன்னாடி வச்சு ஒரு கால் பின்னாடி வச்சு தவழ்ந்து, நவநீத கிருஷ்ணன்னு சொல்லுவாங்க. நவநீதம் அப்படின்னா வெண்ணெய். அந்த வெண்ணெய் இருக்கிற பானை கூட கீழே இருக்குங்க. ஒரு கை ஊனிட்டு ஒரு கையில் அள்ளிக்கிட்டாரு. முக அமைப்பும் அவ்வளோ அழகாக இருக்குது. மயில் கொண்ட ஆபரணங்கள், அந்த இடுப்பில் இருக்கிற சங்கிலி கூட கரெக்டாக இருக்குங்க. 2-3 கட்டியிருக்கார், ஒன்று இல்லை 2 கட்டியிருக்கார் இடுப்பில். அவருக்கு என்ன குறைச்சல், நிறைய வச்சுருக்கார். அந்த குழந்தைய தொட்டால் எப்படி இருக்கும் அப்படி இருக்குது அந்த சிலையோட அமைப்பு. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பெட்டியோட ரேட்டு 1000 ருபீஸுங்க. இது ரொம்ப பழசுலாம் கிடையாது, இப்போ காலத்தில் உள்ளது தான். நகைகள் வைக்கிறதுக்குன்னு பயன்படுத்துவீங்கன்னு நான் காட்டியிருக்கேன் உங்களுக்கு. இது டிசைன் 2 டிசைன் இருக்குது. இது ஒன்று இருக்குது, இன்னொன்று இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த இன்னொன்றையும் நான் போடுவேன் உங்களுக்கு. அளவு பார்த்துக்கோங்க. ஒரு ஃபீட்டு இல்லை 11 இன்ச்சிலேருந்து 12 இன்ச்சுக்குள்ளே இருக்குங்க. 11 தான் கரெக்டாக, 11 இன்ச்சு தான். உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு 4-4.5 இன்ச்சு இருக்கும், அவ்வளோதான். சின்ன சின்ன வேலைப்பாடுகள் அழகாக பண்ணி அந்த காலத்தில் பண்ண மாதிரி இந்த காலத்தையும் ஒரு முயற்சி பண்ணியிருக்காங்க. நாம் அந்த ரேட்டு இல்லை இல்லையா, இது குறைச்சி தானே இருக்குது. இந்த சைஸ்லாம் வாங்கணுன்னா நம்ம எப்படியும் 7000 கொடுக்கணும். 7000 6000 கிட்ட ஆகிடும். இது பழசுன்றதுனால, பழசுன்னா இப்போ நம்ம தயாரித்ததுனால 1000 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. நானும் அதை போட்டிருக்கேன் உங்களுக்கு. புக் பண்ணிக்கோங்க வேணுன்றவங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொன்றும் ஆர்வமாக பார்க்குறதுனாலையும் எங்களுடைய தேடல் மேலே மேலே வளர்ந்துக்கிட்டே போகுது. இது ஒரு வடிகட்டி மாதிரிங்க, அது இருந்துச்சு, அதை நான் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க கேளுங்க, நான் அதை பற்றி சொல்கிறேன் உங்களுக்கு, இது எதுக்கு பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி. காய் தாங்க, காய் கழுவுறதுக்கு பயன்படுத்துவாங்க. இது அந்த காலத்தில் சுவாமிக்கு தண்ணி அபிஷேகம் ஊற்றுறதுக்கு வச்சுருந்துருக்குறாங்க. நிறைய பேர் இப்போ காய் அலசுறதுக்கு வச்சுக்கிறாங்க. நீங்கள் உங்கள் பயன்பாடு என்னவோ அதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு வச்சுக்கோங்க. நல்லா அழகாக சல்லடையில் ஊற்றுற மாதிரி பெருமாளுக்கும் தாயாருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக நீங்கள் பார்த்ததுக்கும் நீங்கள் பார்க்குறதுக்காக நாங்கள் தேடின தேடலுக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சி தான். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
விலையை பற்றி எதுனா தெரியணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தெளிவாக அதனுடைய விலையை சொல்கிறேன். நிறைய பேர் subscribe பண்ணியிருக்கீங்க, பண்ணவங்களுக்கெல்லாம் நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அதே தான் திரும்ப சொல்கிறேன். இந்த அகல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. வேணுன்றவங்க கேளுங்க. நன்றிங்க. Thank you.